வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாமா? ஒரு முறை தெனாலிராமா ராஜா கிட்ட போயிட்டு கடனாக தங்க காசுங்க கேட்குறாங்க. ராஜா சொல்கிறாரு, உனக்கு எதுக்கு இப்போ கடன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜா ராஜா, நான் என்னோட பையனுக்கு பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் ராஜா, அதனால் நீங்கள் எனக்கு கடன் தந்தீங்கன்னா நல்லா இருக்கும் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜாவும் சரி, உனக்கு எவ்வளோ தேவையோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெனாலிராமாவும் கல்யாணத்தை நல்லா ஜாம் ஜாம்னு ஆடம்பரமாக நடத்துகிறாரு. அது கல்யாணம்லாம் நல்ல விதமாக முடிஞ்சுது. கொஞ்ச நாள் கழிஞ்சது. தெனாலிராமாவுக்கு ரொம்ப சோகமாயிடுறார். நாம் வந்து அவ்வளோ கடன் வாங்கினோமே, நம்ம எப்படி திருப்பி தருவோம், அவ்வளோ கடனை நாம் எப்படி திருப்பி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனையே அவரை ரொம்ப பலகீனமாக்குது. அவர் அதை நினச்சி நினச்சே ரொம்ப மனசோர்வு அடைகிறார். அதுவே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அவருக்கு அந்த நாளடைவில் அவளோட சுறுசுறுப்பு, தெம்பு எல்லாமே குறைஞ்சு போகுது. ரொம்ப உடல்நல மோசமாகி வீட்டிலேயே இருக்க தொடங்கிட்டார். ராஜாவுக்கு சந்தேகப்படுறார், ஏன் தெனாலிராமா முதல் போலவெல்லாம் இல்லை, கலகலன்னு சிரித்து பேசலை அப்படின்லாம் சந்தேகப்பட்டுட்டே இருந்தாங்க. கடைசியில் கொஞ்ச நாள் அரண்மனைக்கே தெனாலிராமா வரலன்ன உடனே ராஜா சொல்லி அனுப்புகிறார், என்னாச்சுன்னு. அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, தெனாலிராமாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, அவரால் எழுந்துக்கவே முடியல, பழைய போலெல்லாம் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புகிறாங்க. ராஜா பார்க்கறதுக்கு வராங்க தெனாலிராமனை. பார்க்க வரும்போது தெனாலிராம சோர்வாக தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ அவங்க மனைவி கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு இது போல ஆச்சு, என்னாச்சு தெனாலிராமாக்கு, டாக்டர் கிட்ட போனீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதுக்கு அவங்க மனைவி சொல்கிறாங்க, என்னன்னே தெரியலிங்க ராஜா, டாக்டர் கிட்ட போன்னு சொன்னாலும் போக மாட்டேங்கிறாங்க. எப்போ பாரு நான் அவ்வளோ கடன் வாங்கிட்டேனே, அது என்னால் எப்படி திருப்பி தர முடியும், என்னால் எப்படி திருப்பி தர முடியும்னு பொழுதுக்கும் அதே பேச்சாக போயிடுச்சுங்க ராஜா. முழிச்சு கண் முழிச்சு பார்த்தாருன்னா எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாரு, எது சாப்பிட தந்தாலும் சாப்பிடாமையே நான் எப்படி திருப்பி தருவேன் அப்படின்னே யோசிச்சுட்டே இருக்கிறாருங்க ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இதுதான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன சொல்கிறாரு, இவ்வளவு தானே தெனாலிராமா தெனாலிராமா கண் முழிச்சாங்கன்னா ராஜாக்கு தர வேண்டிய பணத்தை தர வேண்டான்னு சொல்லு, இதுக்கு போய் யாராவது உடம்பெல்லாம் கெடுத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த தெனாலிராமா குதிச்சு எழுந்துக்கிறாங்க. ராஜா, நான் உங்களுக்கு தர வேண்டிய கடனை தர வேண்டாமா அப்படின்னு மேலே கீழே குதிக்கிறாங்க. தெனாலிராமா, நீ இது போலதான் ஏதாவது என்னை ஏமாத்தணும்னு பிளான் பண்ணியா அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறாங்க. உடனே தெனாலிராமா ராஜா காலில் தடால்னு விழுறாங்க. ராஜா ராஜா என்னை மன்னிச்சுக்கோங்க ராஜா, உண்மையிலேயே நான் எந்த பிளான் பண்ணலை, எனக்கு வந்து அந்த கடனை தரணும், எப்படி தரணுன்ற எண்ணமே வந்து என்னால் சாப்பிட பிடிக்கல, செய்ய பிடிக்கல. நீங்கள் தர வேணாம்னு சொன்ன உடனேவே எனக்கு வந்து அவ்வளோ மனசு சந்தோஷமாயிடுச்சுங்க ராஜா. நான் செஞ்சது பெரிய தப்பு தான் ராஜா. அளவுக்கு அதிகமாக நான் கடனை வாங்கி செலவு பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நான் நல்லா உணர்ந்துட்டேன் ராஜா. என்னால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக நான் திருப்பி தரேன் ராஜா. கடனை தரணுன்ற அந்த எண்ணம் தான் என்னை வந்து எப்படி தரணும், எப்படி தர முடியுன்ற அந்த எண்ணம் தான் எனக்கு பயத்தை உண்டாக்கிச்சு. இப்போ நீங்கள் தர வேணாம்னு சொன்னோன்னே எனக்கு அந்த பயம் போயிடுச்சு. நான் அந்த பணத்தை எப்படியாவது கட்டுறேன் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜாவும் சரி, எப்பவுமே அளவுக்கு மீறி நம்ம செலவு செய்யக்கூடாது, அதை செஞ்சாலும் அதை நினச்சி இப்படி பயந்து உடம்பை கெடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.